தாம்பரம் அருகே திருமண வீடு உள்ளிட்ட 2 வீட்டில் கொள்ளை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 2.5 லட்சம் பணம், 2 லேப்டாப், வெள்ளிப் பொருட்கள் உள்ளிட்ட 5 லட்சம் மதிப்புள்ள பணம் மற்றும் பொருட்கள் கொள்ளை போயுள்ளது. தாம்பரம் அடுத்த சந்தோஷபுரம் நேரு தெருவை சேர்ந்தவர் 35 வயதான கலியமூர்த்தி ஐடி கம்பெனியில் பணி செய்து வரும் நிலையில் இவரின் தம்பிக்கு மதுரையில் திருமணம் நடைபெறுகின்றது. இதனால் வீட்டின் முன்பக்கம் வாழைமரம் கட்டி அலங்காரம் செய்த நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு மதுரைக்கு சென்றுள்ளனர். இன்று காலை அக்கம் பக்கத்தினர் வீட்டின் கிரில் கதவு பூட்டு உடைக்கப்பட்டு கதவு நெம்பி திறக்கப்பட்டிருந்தது. மேலும் அங்கு பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவும் உடைக்கப்பட்ட நிலையில் இருந்ததைக் கண்டு கலியமூர்த்திக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து உறவினர் முன்னிலையில் போலீசார் விசாரணை செய்தபோது 1 லட்சம் பணம், வெள்ளிப் பொருட்கள், 2 லேப்டாப் என 2.5 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளை போயுள்ளது. இதே வீட்டின் எதிர் திசையில் முதல் மாடியில் வசிக்கும் செல்வி என்பவர் அவர்களின் உறவினர் திருமண நிகழ்ச்சிக்கு வேலூருக்கு சென்ற நிலையில் அவர் வீட்டிலிருந்து 1.5 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை போயுள்ளது. இதுகுறித்து சேலையூர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் உதவி காவல் ஆணையாளர் கிறிஸ்டி ஜெயசீலன் உள்ளிட்ட காவல்துறையினர் நேரில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.